பாஜக அலுவலகம் முன்பு மாட்டிறைச்சி வீசி போராட்டம் நடந்து வருகிறது. முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். திரையின் வாயிலாகவும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். யாருடைய தரப்புல இந்த போராட்டம் வந்து நடைபெற்று வருகிறது? மேலும் அங்கு இருக்கக்கூடிய கள சூழல் என்ன?
வணக்கம். கோவை காந்திபுரம் அடுத்த வி கே கே மேனன் சாலையில் அமைந்துள்ள பாஜக அலுவலகத்தின் மீது ஆதித்தமிழர் கட்சியினர் மாட்டிறைச்சி வீசும் போராட்டத்தை வந்து அறிவித்து தற்போது அந்த அலுவலகத்தை நோக்கி வரும்பொழுது ஒரு நூறு மீட்டருக்கு முன்பதாகவே அந்த மாட்டிறைச்சியை சாலை சாலையில் வீசி பாஜகவுக்கு எதிராகவும் மாநில அரசை மத்திய அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அண்மையில் உடையாம்பாளையம் பகுதியில் பீப் கடை நடத்தக்கூடாது என பாஜக நிர்வாகி மிரட்டுவதாக வீடியோ வெளியாகி பிரச்சனை ஏற்பட்டது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சூழலில் அவரை கைது செய்ய வேண்டும் எனவும் மாட்டிறைச்சியை விற்பதற்கும் சாப்பிடுவதற்கும் எந்த விதமான தடையும் இருக்கக்கூடாது என கண்டித்து இந்த ஆதித்தமிழர் கட்சியினர் வந்து இந்த போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. இந்த சூழல்ல பாஜக அலுவலகத்துல பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போலீசார் உடனடியாக அந்த ஐந்து பேரை தடுத்து நிறுத்தி அவர்களை வந்து கைது செய்து தற்போது அழைத்து சென்றிருக்கிறார்கள். மாட்டிறைச்சியை பாஜக அலுவலகம் மீது வீசுவதாக அறிவிக்கப்பட்ட போராட்டத்தினால் பகுதியில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து இந்த பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணிகள் வந்து அமர்த்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.